அனைவருக்கும் வணக்கம். Aju_Deivanai publications Tamil novels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை ajudhya kanthan அவர்கள் எழுதிய காதலின் பொன் வீதியில். கதையின் குரலாக நான் ஜெகத் சித்திரா. இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனலில் கதை கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற கதைகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். காதலின் பொன் வீதியில் அத்தியாயம் 1. அத்தை ப்ளீஸ், நீயும் வாயேன். நீ இல்லாமல் நான் மட்டும் போக எப்படியோ இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ், என் செல்லம்ல, என் தங்கம்ல. இளவரசியின் நாடியை பிடித்து கெஞ்சிக் கொண்டிருந்தாள் உஷாந்தினி. இல்லடா, நான் இந்த ஊர்லயே இருந்துட்டேன். என்னால் வேற எங்கேயும் வர முடியாது. உனக்கு கோயம்புத்தூர்ல வேலை கிடைச்சிருக்கு. நீயும் அப்பாவும் அங்கே இருக்கிற உங்க சொந்த வீட்டில் இருந்துக்கோங்க. அப்பா ரிட்டையர்ட் ஆயாச்சு, உனக்கு துணையா இருக்கிறது தான் சரி. நான் இங்கே ஏதாவது ஒரு ஹாஸ்டல்ல இருந்துக்கிறேன். இளவரசி, நீ சொல்றது சரி வராது. கோயம்புத்தூர்ல ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல்ஸ் பார்த்து உஷாவை சேர்த்துடலாம். நாம ரெண்டு பேரும் கோபிச்செட்டிப்பாளையம் போயிடலாம். சொந்த வீடு ரொம்ப நாளா பூட்டி கிடக்கு. எனக்கும் ஊர் ஊரா அலைஞ்சு அலுத்து போச்சுமா. சென்னைக்கு உஷாவை படிக்க வைக்க தானே வந்தோம். படிச்சு முடிச்சு அவளுக்கு வேலையும் கிடைச்சிருச்சு. அவ வேற ஊருக்கு போன பிறகு நமக்கு இங்க என்ன வேலை? அவ பின்னாடியே நம்ம போயிட்டு இருக்க முடியாது. எப்படியும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போக போற பொண்ணு. இந்த சந்தர்ப்பத்துல நம்ம ஊரு போய் செட்டில் ஆயிட்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் சொந்த பந்தம் எல்லாம் சுத்தி உள்ள ஊர்ல தான் இருக்காங்க. நாளைக்கு அவ கல்யாணம் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஆள் வேணும்ல. அண்ணன் முத்துராமன் கூறிவிட்டார். அண்ணனை எதிர்த்து இளவரசி எதுவும் கூற மாட்டார் என்று உஷாந்தினிக்கு நன்றாக தெரியும். ஹை ஜாலி அப்பா, நிறைய சினிமாவில் அந்த ஊர் வந்திருக்குன்னு தெரியும். ஆனா நாம ஏன் இது வரைக்கும் அந்த ஊருக்கு போனதே இல்லை? அது ஒரு தனி கதைமா, அதை சொல்லக்கூடிய நேரம் வரும்போது சொல்றேன். இப்போ ஊருக்கு கிளம்புற வழியை பாரு. நாங்களும் இந்த மாச கடைசியில சொந்த ஊருக்கு வந்துருவோம் என்றார். மகளுடன் கோயம்புத்தூர் சென்றவர் அவள் கம்பெனியில் ஜாயின் செய்த பின்னர் நல்ல ஹாஸ்டல் பார்த்து சேர்த்துவிட்டு அவளிடம் சொல்லிக்கொண்டு ஊருக்கு சென்றார். பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நடந்து போகும்போதே ஊரில் நிறைய மாற்றங்கள் தெரிந்தன. பெரும்பாலும் எல்லோரும் புதுமுகங்களாய் தெரிய 2 தெரு தள்ளி தனது வீடு இருக்கும் தெருவுக்குள் நுழைந்தார். நண்பன் கதிரேசனின் வீடு அதே தெருவில் 4 வீடு தள்ளி இருந்தது. வாசலுக்கு சென்று காலிங் பெல்லை அழுத்தினார். யாரது என்று கேட்டுக்கொண்டே வந்த கதிரேசன் கண்களை சுருக்கி எதிரே இருப்பவரை பார்த்ததும் அடையாளம் தெரிந்துவிட்டது. டே ராமா, எப்ப வந்த? நண்பரை வெகுநாள் கழித்து பார்த்ததில் உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கி அணைத்து கொண்டார்.
இப்பதான் நேரா உன் வீட்டுக்கு தான் வரேன் என்றவரை கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றார். ஏ அருளு, யார் வந்திருக்கா பாரு என்று அவர் சொல்லவும் அடுக்களையிலிருந்து வெளியே வந்த அவருடைய மனைவி அடையாளம் தெரியாமல் திகைக்க, ஏய் உனக்கு ஞாபகம் இல்லையா, என்னோட ஃப்ரெண்டு முத்துராமன் 4 வீடு தள்ளி இருக்கே என்று சொல்லவும் அருளரசிக்கு நினைவு வர, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா வரவேற்றார். முதல்ல காஃபி கொடு, அப்புறம் டிஃபன் எல்லாம் பண்ணு மனைவிக்கு உத்தரவிட்டு, என்னடா திடீர்னு ஒரு ஃபோன் கூட பண்ணல, விஷயம் என்ன என்பதை விசாரித்தார். நீ இந்த ஊர்ல தான் இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் ஃபோன் பண்ணல. ரெண்டாவது, என்னோட ஃபோன் தொலைஞ்சதில்ல உன்னோட நம்பர் எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. நான் இந்த ஊருக்கே வந்து செட்டில் ஆகலான்னு இருக்கேன். வீட்டு சாவி தரேன், ஆளை வச்சு கொஞ்சம் சுத்தம் பண்ணி வெள்ளை அடிக்கணும், அதை பற்றி உன்கிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன் என்று கூறினார். ரொம்ப சந்தோஷம்டா, எல்லாரும் பொழப்ப தேடி வெளியூர் போயாச்சு. நான் பலசரக்கு கடை வச்சிருக்கேன், அதனால வெளியில போகல. இப்ப கடையையும் பெரிய மகன் பாத்துக்கிறான், சின்ன பையன் கோயம்புத்தூர்ல வேலை பார்க்கான். முதல்ல குளிச்சுட்டு சாப்பிடு, நாம 2 பேரும் போய் வீட்டை பார்ப்போம். என்னென்ன வேலை இருக்குன்னு என்கிட்ட சொல்லு, ஆளை கூட்டி வந்து நீ வரத்துக்குள்ள எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சிடுறேன் என்று வாக்கு கொடுத்தார். பழைய காலத்து கட்டிடம் என்பதால் உறுதியாகவே இருந்தது. வெள்ளையடித்து சில ரிப்பேர் வேலைகள் பார்த்துவிட்டால் குடியேறலாம் என்று மேஸ்திரி ஒருவர் சொல்லிவிட, அவர் பொறுப்பிலேயே எல்லா வேலையும் முடிக்கச் சொல்லி கையில் கொஞ்சம் பணத்தையும் நண்பனிடம் கொடுத்துவிட்டு கிளம்பினார். சரியாக ஒரு மாதத்தில் வீடு ரெடியாகிவிட இளவரசியும் முத்துராமனும் தங்களது சொந்த ஊருக்கே வந்துவிட்டனர். முத்துராமன் அரசு பணியில் கிளர்க்காக இருந்து ரிட்டையர்டானவர். இளவரசி டிப்ளமோ முடித்துவிட்டு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். 50 வயதுக்கு மேல் உடலில் பல பிரச்சனைகள் எழ அண்ணனின் ஆலோசனைப்படி விருப்ப ஓய்வு கொடுத்துவிட்டு வீட்டில் இருந்து விட்டார். கோபிச்செட்டிப்பாளையம் வந்த பிறகு அருளரசியின் நட்பு கிடைக்க இளவரசிக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. 20 வருடங்களாக சென்னையிலேயே பணியாற்றி அங்கேயே இருந்தவருக்கு இந்த ஊரின் அமைதியும் இயற்கை கொஞ்சும் எழிலும் பிடித்திருந்தாலும் வேறு சில நினைவுகள் அகத்தின் அடி ஆழத்திலிருந்து தலை தூக்க சில சமயம் தனக்குள் போராடினார். ஆனால் அதை சகோதரன் அறிய காட்டிக்கொள்ளவில்லை. உஷாந்தினி வேலையில் சேர்ந்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. புதிதாக நிறைய பேர் அலுவலகத்தில் வேலையில் சேர்ந்திருந்தனர். அவர்கள் எல்லோரும் ஒரு குழுவாக சேர்ந்து கொண்டனர். அதில் அமிர்தா என்பவள் பள்ளி கல்லூரி எல்லாம் கோயம்புத்தூரிலேயே படித்து அங்கேயே வேலையும் தேடிக்கொண்டாள். எப்படி இந்த ஊர்லயே பிறந்து இங்கேயே படிச்சு வேலைக்கு சேர்ந்துட்ட, வெளியூர் போய் பார்க்கணும்னு உனக்கு தோணலையா? உஷாவின் கேள்விக்கு, இந்த கிளைமேட் வேற எங்கேயும் வராதுப்பா. You know, தமிழ்நாட்டிலேயே ஃபேஷன் மாறுறது, காஸ்ட் ஆஃப் லிவிங் எல்லாமே இந்த ஊரு தான் நம்பர் 1. இங்கே உள்ள சேஞ்சஸ் தான் மற்ற எல்லா இடத்துலையும் பரவும். அதுக்கு ஒரே காரணம் கேரளாவை ஒட்டி இருக்கிறதுனால அங்கே இருந்து நிறைய பேர் இங்கே படிக்க வருவாங்க. ஸோ இங்கே இருந்தால் கேரளா, தமிழ்நாடுன்னு எல்லா இன மக்களையும் பார்க்கலாம். கேரளாவோட கிளைமேட் இங்கே இருக்கிறதுனால நம்மளால் சென்னை வெயிலில் போய் பொசுங்க முடியாது. நான் கல்யாணம் பண்ணால் கூட இந்த ஊரில் தான் இருப்பேன் என்று சொல்ல கூட இருந்த அனைவரும் சிரித்தனர். நல்லதா போச்சு, நம்ம ஆஃபீஸில் ஏதாவது சீனியர் உனக்கேற்ற மாதிரி ஹேண்ட்ஸமாக இருந்தா பிடிச்சிருந்தா பேசாமல் கணக்கு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ என்று இலவசமாக அறிவுரை வேறு கூறினர். அடப்போப்பா, நான் பார்த்த வரையிலும் ஒன்றும் தேரல என்று அவள் சொல்ல, ஓ என்று எல்லோரும் ராகம் போட்டனர். கல்லூரியிலிருந்து நேராக வேலைக்கு வந்ததால் அவர்கள் இன்னும் அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வரவில்லை. லஞ்ச் டைம் முடிஞ்சிருச்சுப்பா, கிளம்பலாம் என்று ஒருத்தி சொல்ல எல்லோரும் கிளம்பும் போது எதிரே 5 பேர் வந்தனர். அதில் நடுநாயகமாக வந்தவன் ஏதோ சொல்லிக்கொண்டே வர மற்றவர்கள் அதை கவனித்தனர். நெடுநெடுவென்று வளர்த்தியாக மாநிறத்துடன் அறிவுக்களை சொட்டு முகத்துடன் தீவிரமாக அவன் பேசினான். ஏய் அமிர்தா, இப்பதானே நீ ஒன்னும் தேரலன்னு வருத்தப்பட்ட, கடவுள் உனக்கு உதவணும்னு நினைச்சிட்டாரு போல, அக்கட சூடு என்று உஷா கை காட்ட சரியாக அதே நேரத்தில் அவனும் திரும்பி அவர்களை பார்த்தான். நீட்டிய ஒற்றை விரல் அப்படியே நிற்க உஷாந்தி அமிர்தாவின் முகம் பார்த்து நின்றாள். அவள் கை காட்டிய திசையை பார்த்த அமிர்தாவுக்கு கை கால் உதறல் எடுத்தது. ஏனெனில் அவர்களின் பிரிவுக்கு தலைவன் என்று அன்று காலைதான் அவளுடன் வேலை செய்யும் நபரால் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தான். ஒரு வாரம் மும்பை சென்றிருப்பதாகவும் இன்று காலை வந்துவிட்டார் என்றும், வேலையில் மிகவும் சுறுசுறுப்பு, கெட்டிக்காரன், அதே சமயம் கோபத்தில் துர்வாச முனிவர் என்றும் கேள்விப்பட்டிருந்தாள். அவனை போய் கை காட்டவும் மனதிற்குள் அலறியவள், டே நேரமாச்சு, வாங்கடி போலாம் என்று அவசர அவசரமாக சொல்லி அவளது கையை பிடித்து இழுத்து கொண்டு திரும்ப நடந்தாள். ஏய் என்னடி என்று கேட்டுக்கொண்டே திரும்ப முயற்சி செய்த உஷாந்தினியை திரும்ப விடாமல் இழுத்து பிடித்து, பேசாம வா, சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே என்னை வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவ போல இருக்கே. ஏய் அந்த துர்வாசர் என்னோட ப்ராஜெக்ட் டீம் ஹெட் என்று கூறினாள். சோ what, உனக்கு தானே ஹெட், எனக்கு என்ன என்று தோழியிடம் வாயடித்து கொண்டே திரும்பி பார்த்தாள். மற்றவர்கள் சென்றிருக்க அவன் ஒரு மேஜையில் தனியாக உட்கார்ந்து உணவருந்தினான். தன்னை நோக்கி விரல் நீட்டிய பெண்ணை அவனது கண்கள் குறிப்பெடுத்தது. பாலும் குங்குமப்பூவும் கலந்த ஒருவித சிவப்பு நிறம், வட்டமான முகத்தில் தாவும் கருவிழிகள், குண்டு கன்னங்கள், சிரிக்கும் உதடுகள், பேசும்போது அடிக்கடி வலது கை கொண்டு நெற்றியில் விழும் முடிக்கற்களை ஒதுக்கிய விதம் சிற்பம் என அவன் மனதில் பதித்தாள். தன்னை பற்றி ஏதோ அவர்கள் பேசியிருக்க வேண்டும் என்பது அவனது ஊக்கம். பணியிடங்களில் இதெல்லாம் சகஜம் என்று அனைத்தையும் ஒதுக்கி விடுபவனுக்கு அவள் என்ன கூறினாள் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவல் எழுந்தது. தன்னுடைய அறைக்குச் சென்றதும் அவன் முதலில் வரவழைத்தது அமிர்தாவைத்தான். 2 நிமிடத்தில் விஷயத்தை தெரிந்து கொண்டவன் வெளிப்பார்வைக்கு கடுமையாக அவளை எச்சரித்து அனுப்பினான். உள்ளூர மனதில் அவள் நினைவெழுந்து வெண்சாமரம் வீசியது.